மாதாந்த நிலுவை கொடுப்பனவு மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதினைந்து வீதமாக குறைத்த சம்பளத்தை வழங்குமாறு கோரி பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் நிதியமைச்சுக்கு செல்வதற்கு இன்று முயற்சித்தனர். குறித்த பிரிவினர் லோட்டஸ் வீதியிலிருந்து நிதியமைச்சுக்கு பேரணியாக செல்ல முற்பட்ட போது அவர்களை தடுப்பதற்கு போலீசார், கடற்படையினர், போலீஸ் கலக தடுப்பினர் முயற்சித்தனர். இதனால் லோட்டஸ் வீதியில் ஒருவழி போக்குவரத்து முன்னெடுக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்களின் சிலர் நிதியமைச்சின் மேலதிக செயலாளரை சந்திப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது.
මහා භාණ්ඩාගාරය හරහා අවශ්‍ය අනුමැතියවත් ලැබෙන්නේ නැහැ කියලා ඇමතිවරු පවසනවා.
திரைசேரியூடாக அவசியமான நிதிக்கான அனுமதி கிடைப்பதில்லை என அமைச்சர்கள் கூறுகின்றனர்.
ඒ හින්දා අමාත්‍යවරුන්ගේ අවශ්‍ය උත්තර ලබා දෙන්න තමයි අද විශ්වවිද්‍යාල සේවකයෝ මෙතනට ඇවිල්ලා තියෙන්නේ.
அதனால் அமைச்சர்களின் தேவையான பதிலை பெற்றுக் கொள்வதற்கே நாம் பல்கலைக்கழக ஊழியர்கள் இங்கு வருகை தந்துள்ளோம்.
අද අපිට නියෝජ්‍ය අධ්‍යක්ෂ ජෙනරාල්වරයෙක් කතා කරා.
இன்று எம்முடன் பிரதிப்பணிப்பாளர் பேசினார்.
එතුමා පොරොන්දු වුණා හෙට පවතින කැබිනටයට මෙම යෝජනාව නැවත ඉදිරිපත් කරනවා, මෙම පත්‍රිකාව ඉදිරිපත් කරනවා.
நாளை நடைபெறவுள்ள அமைச்சரவையில் மீண்டும் இது தொடர்பான மீள் முன்மொழிவை சமர்ப்பிப்பதாக அவர் வாக்குறுதியளித்தார்.
එම පත්‍රිකාව හෙට කැබිනට් මණ්ඩලයට ඉදිරිපත් වෙලා අවශ්‍ය මුදල් ප්‍රමාණය තමයි මේ වෙනකොට මිලියන පන්සීයක් වෙන් කරන්න පුළුවන් කියලා කියලා තියෙනවා.
நாளை இந்த அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பித்து நானூறு மில்லியனை ஒதுக்க முடியும் என கூறப்பட்டுள்ளது.
එම මුදල හෙට වෙන් වෙලා මෙම ප්‍රශ්න නිරාකරණය කරන්න ඉවත් කරන්න පත් වුණොත් සඳුදා වෙනකොට විශ්වවිද්‍යාල පද්ධතිය සාමාන්‍ය තත්ත්වයට පත් වුණොත් සඳුදා වෙනකොට විශ්වවිද්‍යාල පද්ධතිය සාමාන්‍ය වුණොත් සඳුදා වෙනකොට විශ්වවිද්‍යාල පද්ධතිය සාමාන්‍ය තත්ත්වයට පත් වෙනවා.
இந்த நிதி நாளை ஒதுக்கப்பட்டால் இந்த பிரச்சினைக்கு தீர்வாக எதிர்வரும் திங்கட்கிழமை பல்கலைக்கழகங்களை வழமைக்கு கொண்டு வர முடியும். அனைத்து ஊழியர்களும் சேவைக்கு சமூகமளிப்பார்கள்.
සියලු සේවකයෝ.